அடுத்ததாக அண்ணன் பழனிபாரதி அவர்கள் நினைவுரையாற்றுவார்.
தனது ஆற்றல் மிக்க உரைகளால் ஒரு புதிய அரசியல் விழிப்புணர்ச்சியை இன்றைய இளம் தலைமுறையிடம் விதைத்துக் கொண்டிருக்கிற அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களே, கவிஞர்களின் வேடந்தாங்கலாக விளங்கிக் கொண்டிருக்கிற கவிஞர்களின் சிறகுகளை எல்லாம் சிறகடிக்க வைத்து சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிற எங்கள் அன்பு அண்ணன் அறிவுமதி அவர்களே, இயக்குனர் பெருமக்களே, கவிஞர்களே, இந்த அரங்கம் நிறைந்த Naam Tamilar செயல் வீரர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். வாயுள்ள பேச்சாளர்களுக்கு மத்தியில் வாய்மையுள்ள பேச்சாளனை தேட வேண்டியிருக்கிறது. எழுதுகோல் பிடித்து எழுதுகிற கவிஞனையும் எழுத்தாளனையும் விடவும் சத்தியத்தை எழுதுகிற எழுத்தாளனை கவிஞனை தேட வேண்டியிருக்கிறது. ஊடக அறம் என்பது ஊமையாகிவிட்ட இந்த சூழலில் உண்மையின் குரலை தேட வேண்டியிருக்கிறது. விவசாயிகள் தங்கள் கடன்களை தள்ளுபடி செய்யுங்கள் என்று சொன்னால் ஊருக்கெல்லாம் சோறு போடுகிற அவனது அடிவயிற்றில் அடிக்கிறார்கள். எரிவாயு எடுக்கிறோம் என்கிற பெயரில் எங்கள் மண்ணை காயப்படுத்தாதீர்கள் என்று கதிராமங்கலத்து மக்கள் போராடினால் அவர்களை ஊரை விட்டே விரட்டுகிறார்கள். ஊருக்குள் சாராய கடையை திறக்காதே என்று ஒரு பெண் ஓங்கி குரல் கொடுத்தால் அவருடைய கன்னத்தில் ஓங்கி அறைகிறார்கள். உயிர் ஊறும் எங்கள் நதியில் மணலை அள்ளாதே என்று மக்கள் போராடினால் அவர்களை கண்மூடித்தனமாக தாக்குகிறார்கள். இப்படிப்பட்ட இருண்ட காலங்களில்தான் ஒரு மக்கள் கலைஞன், ஒரு மக்கள் கவிஞன் சீற்றத்தோடு வெளிப்படுகிறான். அந்த நேரங்களில் அவனது மனசாட்சி மௌனம் சாதிக்க முடியாது. இது மாதிரி ஒரு சூழலில்தான் இந்த அநீதிகளையெல்லாம் எதிர்த்து பேசாமல் எப்படி இருப்பது, எதிர்த்து எழுதாமல் எப்படி இருப்பது, எழுதாமல் இந்த எழுதுகோலை வைத்துக் கொண்டு என்ன பண்ணுவது என்கிற கோபத்தில் கவிக்கோ எழுதினார். எழுதுகோலை பற்றி எழுதினார். சுட்டு விரல் போல அதை நீட்டக்கூடாதாம், எழுதுகோலை சுட்டு விரல் போல அதை நீட்டக்கூடாதாம், பணம் சுருட்டுகின்ற திருடர்களை காட்டக்கூடாதாம். சுட்டு விரல் போல அதை நீட்டக்கூடாதாம், பணம் சுருட்டுகின்ற திருடர்களை காட்டக்கூடாதாம், ஒட்டு கேட்ட உண்மைகளை பேசக்கூடாதாம், ஒட்டு கேட்ட உண்மைகளை பேசக்கூடாதாம், எந்த ஊழலையும் நாறுதென்றே ஏசக்கூடாதாம். இந்த நேரத்தில் தான் மீண்டும் கவிக்கோ அப்துல் ரஹ்மானுடைய குரலை எனக்கு கேட்க வேண்டும் போல தோன்றுகிறது. இங்கே ஒரு நாள் மரணத்தை குடித்து மலரும் ஒரு பூவாக என்னை காண்பீர்கள் என்று வாழும்போதே மரணத்தின் மாலையை சூடி பார்த்தவர் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள். வரலாற்றில் ஒரு புனிதமான நிகழ்வாக போற்றப்படுவது ஒரு கவிஞனின் பிறப்புதான் என்கிறான் எமர்சன். ஒரு கவிஞன் பிறக்கிற போது கவிஞன் மட்டும் பிறப்பதில்லை, அவனோடு ஒரு புதிய காலமும் பிறக்கிறது. அந்த காலம் நிகழ்காலமாகவே இருக்கிறது. பாரதி ஒரு காலம், பாரதிதாசன் ஒரு காலம், பட்டுக்கோட்டை ஒரு காலம், கண்ணதாசன் ஒரு காலம், ஐயா அப்துல் ரஹ்மான் ஒரு காலம். கவிதைகளை வண்ணத்து பூச்சிகள் மொய்த்த காலம் அவருடையது. அதில் ஒரு வண்ணத்து பூச்சி என்னுடையது. கவிதையாக பிறந்து, கவிதையாக வளர்ந்து, கவிதையாக வாழ்ந்து, கவிதையை உண்டு, கவிதையை பருகி, கவிதையை சுவாசித்து, கவிதையை வாழ்க்கையாக மட்டுமல்ல மரணத்தை கூட கவிதையாக பதிவு செய்துவிட்டு போயிருக்கிறவர் அப்துல் ரஹ்மான் அவர்கள். கவிதையின் உள்ளாடைகள் என் படுக்கையில் கிடக்கின்றன, கவிதையின் உள்ளாடைகள் என் படுக்கையில் கிடக்கின்றன, எல்லோரும் காண என்று அவர் எழுதினார். கவிதை பெண்ணின் முழு நிர்வாணத்தையும் முத்தமிட்டு முத்தமிட்டு முழுதாக உணர்ந்த மகாகவிகளில் ஒருவர் அப்துல் ரஹ்மான். நட்சத்திரங்கள் எழுத்துக்கள் அல்ல, எனது கண்ணீர் துளிகள் என்று அவர் எழுதினார். அது பிறருக்காக ஒரு கவிஞன் எழுத கண்ணீர். அதனால்தான் அவ்வளவு உயரத்தில் அந்த கண்ணீர் துளிகள் நட்சத்திரங்களாக மின்னிக் கொண்டிருக்கின்றன. அவரது முதல் தொகுதிக்கு பால்வீதி என்று அவர் பெயரிட்டிருப்பது எவ்வளவு பொருத்தமாக இருக்கிறது என்று பாருங்கள்.
இரவு பகல், உறக்கம் விழிப்பு, நிழல் வெயில், மேடு பள்ளம், வாழ்வு மரணம், இப்படி முரண்பாடுகளுக்கிடையில் ஒரு ஞானியைப் போல வாழ்க்கையை தரிசித்தவர் கவிக்கோ அவர்கள். இந்த முரண்கள்தான் அவர் கவிதையின் அழகு. முரண்பாடுகளை நேருக்கு நேர் நிறுத்தி அவற்றின் மோதலில் வெளிச்ச புள்ளிகளை கொட்டச் செய்வார் என்று கலீல் ஜிப்ரானை பற்றி என்.ஆர். தாசன் சொன்னார். அந்த வெளிச்ச புள்ளிகளின் தொடர்ச்சிதான் கவிக்கோ அவர்களின் எழுதுகோளிலிருந்து ஒளி வீசிக் கொண்டிருந்தது. உடல் நிழலில் அமர்ந்தாலும் மனம் வெயிலிலேயே அலைகிறது என்று எழுதினார். குழந்தைகள் தினத்தை கொண்டாடுகிறவர்களே, தினங்களை கொண்டாட விட்டுவிட்டு எப்போது குழந்தைகளை கொண்டாடப் போகிறீர்கள் என்று கேட்டார். என்ன உலகம் இது, பூக்களில் ரத்தம் என்று பதறினார். பனித்துளிகள் இல்லாத பூக்களின் மீது தனது கண்ணீரை விட்டு சென்றவர் அப்துல் ரஹ்மான். மதம் என்ற பெயரால் இந்த மக்கள் மசூதிகளையும் கோயில்களையும் இடித்து கொண்டிருந்த போது மக்களிடமிருந்து பக்தர்களிடமிருந்து தப்பித்து கொள்ள தெருவில் ஓடிப்போய் கொண்டிருந்த கடவுளை நிறுத்தி நீ இந்துவா முஸ்லிமா என்று கேட்ட சூஃபி அப்துல் ரஹ்மான். சாதி மத பேதமற்ற ஒரு சமூக மனிதனின் குரல்தான் ஐயா அப்துல் ரஹ்மான் அவர்களுடைய கவிதைகள். பசி எந்த சாதி என்று அவர் கேட்டார். பசி எந்த சாதி என்று அவர் கேட்டார். ஒரு கட்டுரையிலே ஒரு சம்பவத்தை அவர் சொன்னார். நிதித்துறை அமைச்சராக இருந்த சி. சுப்பிரமணியம் ஒரு முறை அமெரிக்காவுக்கு போயிருந்தார். அங்கே நோபல் பரிசு பெற்ற ஒரு விஞ்ஞானியை அவர் சந்திக்கிறார். அவர் ஒரு பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியாற்றுகிறார். அன்று மாலை சுப்பிரமணியம் முடிவெட்டி கொள்வதற்காக அமெரிக்காவில் ஒரு முடி திருத்தகத்திற்கு போகிறார். அவருக்கு அதிர்ச்சி என்னவென்றால், அங்கே காலையில் சந்தித்த அந்த பேராசிரியர் கையில் கத்திரிக்கோல் எடுத்து ஒரு இளைஞனுக்கு முடிவெட்டி கொண்டிருந்தார். சுப்பிரமணியம் அவரிடம் போய் கேட்டார், நீங்கள் பேராசிரியரா இல்லை நாவிதரா என்று கேட்டார். ஏன், நான் பேராசிரியர் தான். எனக்கு மாலையில் ஒரு மணி நேரம் ஓய்வு கிடைத்தது. இங்கே இப்படி ஒரு பணி இருக்கிறது என்று தெரிந்து கொண்டேன். அதனால் இதை செய்துவிட்டு போகலாம் என்று வந்தேன் என்று சொல்லியிருக்கிறார். இந்த வேலைகளை செய்வதால் உங்களை இழிவாக பார்க்க மாட்டார்களா மக்கள் என்று அவர் கேட்டிருக்கிறார். இதில் என்ன இழிவு இருக்கிறது? நான் திருடுகிறேனா அல்லது பாவச் செயல்கள் ஏதேனும் செய்கிறேனா? எங்கள் ஊரில் எல்லா தொழில்களையும் போல இதுவும் ஒரு தொழில்தான் என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
இந்த சம்பவத்தை சுட்டிக்காட்டிவிட்டு ஐயா கவிக்கோ அவர்கள் நமது நாட்டில் சாதி இந்த மனிதர்களை எவ்வளவு இழிவுபடுத்துகிறது, எத்தனை ஏற்றத்தாழ்வுகளை உண்டு பண்ணி வைத்திருக்கிறது என்பதையெல்லாம் விளக்கி சொல்கிறார். காலம் மாறிக்கொண்டிருக்கிறது. எதையெல்லாம் ஏளனமான தொழில்கள் என்று நாம் நினைத்தோமோ அதையெல்லாம் இப்போது நாமே செய்ய வேண்டிய சூழல் வந்து கொண்டிருக்கிறது. நமது முகச்சவரத்தை நாமே செய்து கொள்கிறோம். நமது துணிகளை நாமே துவைத்துக் கொள்கிறோம். நமது கழிவறைகளை நாமே சுத்தம் செய்து கொள்கிறோம். இப்படிப்பட்ட சூழலில் நீ தீண்டத்தகாதவன் தள்ளி நில் என்று யாரை சொல்லப் போகிறீர்கள் என்று அவர் கேட்டார். பூக்களில் மைதொட்டு புல்லாங்குழலால் எழுதிய கவிஞன் மௌனமாகிவிட்டார். அவருடைய ஒரு வரி உண்டு, உன் சாவில் சாம்பலை அல்ல, உன் சாவில் சாம்பலை அல்ல, நெருப்பை விட்டு செல் என்று அவர் எழுதினார். அவர் விட்டு சென்றிருக்கிற நெருப்பை காலத்தால் அணைக்க முடியாது. ஏனென்றால் அது படைப்பு என்னும் நெருப்பு, வாழ்வையை சலவை செய்கிற நெருப்பு. அந்த நெருப்பு தான் எங்களையெல்லாம் எழ வைத்துக் கொண்டிருக்கிறது, எழுத வைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த நெருப்பு இன்னும் ஆயிரம் ஆயிரம் படைப்பாளிகளை, போராளிகளை உண்டாக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.